ஹீரோயினுக்கு ஹீரோவை பிடிச்சு போச்சு. டீ ஷாப்புக்கு டீ குடிக்கலாமா வந்திருக்காங்க. இந்த டைம்ல தேவையில்லாம ரவுடி குரூப் ஹீரோயினை வம்பு இழுக்கிறாங்க. அதுவும் சூப்பரா பேக்கிறா இருக்கா. விட்டிருந்தா நானே தூக்கிட்டு போயிருவேன். இதை ஹீரோவும் கவனிச்சுட்டு இருக்கான். என்ன பார்த்துட்டு பேசாம இருக்க, என்னதான் பண்ண சொல்ற? அவனை போயிட்டு அடிச்சிட்டு வர வேண்டியது தானே. ஹீரோ எதுவுமே பேசாம காரை டிரைவ் பண்ணும்போது ஹீரோயின் கண்ணாடி வழியா அந்த ரவுடி பசங்க அடி வாங்கி கிடைக்கதா பாக்குறா. ஹீரோ நமக்காக எல்லாம் செய்வான் புரிஞ்சுக்கிறா. ஹீரோ தான் லவ் பண்ற பொண்ணோட அம்மான்னு தெரியாம கேஷுவலா பேசிட்டு இருக்கான். பொதுவா சொல்லுங்க, நெருங்கி போனீங்கன்னா இவன் எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பான்னு திமிரா இருப்பாங்க. இது தள்ளி தள்ளி போனீங்கன்னா நம்மள விட்டு போய் விடுவாங்களோ பயத்திலேயே வந்து பேசுவாங்க. அப்படிதான் உன் ஆளுகிட்ட ட்ரை பண்ணி பாரு இந்த ட்ரிக்ஸ். ஆன்ட்டி இவ்வளவு தூரம் சொல்றீங்க, ட்ரை பண்ணி விடுவோம். இப்போ பொண்ணு அம்மா கிட்ட இது வரைக்கும் மாப்பிள்ள எனக்காக தேடிட்டு இருந்தீங்க, இனிமே தேட வேண்டாம், நானே அந்த பையன் கிட்ட பேசிட்டு வந்து சொல்றேன்னு கிளம்புற. இப்ப அவளோட லவ் அவன் கிட்ட சொல்ல போறான். இங்கதான் கதையில ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது. அந்த ஆன்ட்டி சொன்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்றான். நான் ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்க போறேன், அவ்வளவுதான். ஹீரோவுக்கு இன்னும் என்ன பிடிச்சிக்கலன்னு நினைச்சுக்கிட்டா சேமையா கடுப்பாயி இப்பதான் உண்மையை ஹீரோ கிட்ட சொல்றான். முதல் வாட்டி உன்னை லவ் பண்ண, அப்ப நீ என்னை ஏமாத்திட்ட, இப்பவும் அதைத்தான் செய்யற. இது ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல படிக்கும்போது ஹீரோ எல்லா விஷயத்திலையும் ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. இது அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அப்படி ஒரு நாள் லவ் சொல்லு வரும்போது அவன் ஃப்ரெண்டுக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருந்திருப்பான், லவ் பண்றதை வேஸ்ட், அதுவும் அதுக்கு நமக்கு செட்டே ஆகாது, எனக்கு லவ்வே பிடிக்காதுன்னு சொல்ல. இதை ஹீரோயின் கேட்டுட்டு இருந்திருப்பா. அவங்க கிட்ட எதுவுமே கேட்காம அழுதுகிட்டே போயிருவா. இப்படி இவ லவ் பண்ண விஷயத்த அவளோட க்ளோஸ்ட் ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவா. அதுக்கு அப்புறம் தான் ஹீரோவுக்கே புரிய வரும் எந்த அளவுக்கு நம்ம லவ் பண்ணி இப்ப இருக்கான்னு. மறுபடியும் அவகிட்ட இன்னும் இருந்துட்டே இருக்கான்னு பாக்குறதுக்காக வருவான். ஹீரோக்கு பயங்கர சந்தோஷம் தான், லவ் பண்ற பொண்ணுக்கு இன்னும் மேரேஜ் ஆக இல்லைன்னு. இது தெரியாம வீட்டுல பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறா.